சற்றுமுன் விஜய் வீட்டில் குவிக்கப்பட்ட தனிப்படை போலீசார். எல்லாத்துக்கும் விஜய் தான் காரணம். நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்களால் அதிர்ச்சி. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த துயர சம்பவத்தில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரை கைது செய்ய மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் தெற்கு நகர பொருளாளர் பவுன்ராஜ் ஆகியோர் போலீசார் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த வழக்கானது தவெக கட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக சார்பில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். நிகழ்ச்சி நேரம் நிலையாக இருந்தபோதிலும் நா. விஜய் நான்கு மணி நேரம் தாமதமாக வந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதில் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கரூர் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் சிகிச்சை பெற்று திரும்பி வருகின்றனர். இந்த நிலையில் போலீசார் விசாரணையில் கூட்ட நிர்வாகத்தில் குறைபாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமை ஆகியவைதான் காரணம் என்று தெரியவந்துள்ளது. கரூர் நகர போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் தாக்கல் செய்த எஃப் ஐ ஆரில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வி பி மதியழகன் ஆகியோர் குற்றவாளிகளாக குறிப்பிட்டுள்ளனர். இவர்கள் காவல்துறையின் எச்சரிக்கைகளை புறக்கணித்ததாகவும் நிகழ்ச்சியை தவறாக நிர்வகித்ததாகவும் கூறப்படுகிறது. குற்றவாளிகளுக்கு எதிராக மரணத்தை ஏற்படுத்தும் அலட்சியம், மனித உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் செயல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் ஐ பி சி பிரிவுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் சென்னையில் கைது செய்யப்பட்டு கரூர் கொண்டுவரப்பட்டு விசாரிக்கப்படுகிறாராம். கரூர் தெற்கு நகர பொருளாளரான பவுன்ராஜும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சம்மன் அனுப்பியும் பதிலில்லாததால் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரை கைது செய்ய மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் வன்முறையை தூண்டி கிளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாகவும் தவெக தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா மீதும் சென்னை போலீசார் வழக்கு பதிவு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை விரிவாக விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த நிகழ்ச்சியானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தனி நீதிபதி மூலம் அமைக்கப்பட்ட ஆணையத்தின் சார்பாக வெளியிட்ட அறிக்கையில் தற்போது விஜய் கைதாக கூட அதிக வாய்ப்புள்ளது என்று அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் பார்த்தால் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் விஜய் கைதாக கூட அதிக வாய்ப்பிருக்கிறது என்று நீதிமன்ற வழக்கறிஞர் வட்டாரத்தில் தகவல்கள் கசிந்துள்ளது. இதன் காரணத்தினால் தவெகவினர் கடும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.